Time Travel பண்ணுறது எப்படி, சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் எப்படி Time Travel பண்ணாங்கங்கிறத பற்றி நம்ம சில பதிவுகள் பற்றி, எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது, நம்மளுடைய கடந்த காலங்களை தெரிஞ்சுக்கிறது, இதை பற்றின சில குறிப்புகளை வந்து அந்த நூலில் வந்து அகத்தியர் வந்து சொல்லியிருக்காரு. வச்சுட்டு நம்ம ரசமணிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரிஜினலாக வந்து ரசவாதம் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் முழுமையாக சாரம் பண்ணிக்கலாம். அதை கொடுத்து நீங்கள் சாரம் பண்ணிங்கனாக்கா இனி வருங்காலங்களில் Time Travel வந்து வேதியியல், அதாவது வந்து சயின்டிஸ்ட் வந்து எப்படி Time Travel பண்ணுறாங்க, இனி வரும் காலங்களில் சில பகுதிகளை வந்து பார்க்கலாம் பண்ணாங்கங்கிறத பற்றி நம்ம சில பதிவுகள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் அகத்தியர் முனிவர் அருளிய செலமிய சாகரம்ங்கிற ஒரு புக்கு புக்கில் இருந்து சில பகுதிகளை வந்து நான் எடுத்து தரப்போகிறேன். அதில் வந்து Time Travel பண்ணுறது, நம்மளுடைய எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது, நம்மளுடைய கடந்த காலங்களை தெரிஞ்சுக்கிறது, இதை பற்றின சில குறிப்புகளை வந்து அந்த நூலில் வந்து அகத்தியர் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, ஒரு கருப்பு ஆமை, நல்லா வந்து அந்த ஆமை வந்து பியூர் கருப்பாக இருக்கணும். அந்த ஆமையை வந்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ண சொல்கிறாருனாக்கா, அந்த ஆமையோட கொழுப்பை வந்து எடுத்துக்க சொல்கிறாரு. அந்த கொழுப்பை வந்து உருக்கிட்டு அதை வந்து நெய்யை எடுத்துக்கணும். நெய்யை எடுத்துட்டு அந்த நெய்யை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சட்டியில் ஒரு விளக்கு விளக்கு போடுறாங்களா, அந்த விளக்கு போடுறப்ப அந்த திரியை கொளுத்தி விட்டு அதில் வர்ற ஒரு நம்ம இது பார்த்துருப்போம், அதாவது வந்து என்னென்னா டைல்ஸ் கல், அந்த டைல்ஸ் கல்லில் அந்த அந்த புகையை வந்து பிடிச்சிடணும். புகையை பிடிச்சிட்டிங்கனாக்கா அந்த புகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைல்ஸ் கல்லில் இருக்கும். அந்த வலிச்சு எடுத்திங்கன்னா அதில் வந்து மை மாதிரி வரும்னு சொல்கிறாரு. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணனாக்கா எடுத்து ஒரு பத்திரப்படுத்தி ஒரு சிமிழில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரசமணிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரிஜினலாக வந்து ரசவாதம் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் முழுமையாக சாரம் பண்ணிக்கலாம். அதை கொடுத்து நீங்கள் சாரம் பண்ணிங்கனாக்கா அதனோட எஃபெக்ட் வந்து இதுக்கு பாஸ் ஆயிரும். பாஸ் ஆன பிறகு நீங்கள் ரசவாதம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த எட்டாவது வித்தைன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து கங்கணம் பாய்தல், அனிமலகிம ஈசத்துவம் அந்த டாப்பிக்கில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை கொண்டு வந்து நீங்கள் அங்கே மிஸ் பண்ணையில் அந்த ஈசத்துவம் கங்கணம் பாய முடியும் உங்களால் வந்து அகத்தியர் வந்து சொல்கிறாரு. இந்த முறைகள் வந்து நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இதில் சார் என்னால் ரசவாதம் பண்ண தெரியாது, என்கிட்ட இதை மட்டும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மையம் மட்டும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஏதோ ஒரு ஆஞ்சநேயர் மந்திரம் இல்லைனாக்கா வேறு ஏதாவது வந்து லட்சுமி மந்திரம், உங்களுக்கு உபாசன மந்திரம் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நீங்கள் நைட்டில் வச்சுட்டு வரீங்கன்னா எதிர்காலத்தை வந்து உங்களால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ Time Travel நம்மளோட நடந்த விஷயங்கள், இனிமேல் நடக்க போகிற சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வரும்னு வந்து அகத்தியர் வந்து சொல்கிறார். அகத்தியர் மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, அந்த மையம் வந்து நீங்கள் நெத்தியில் வச்சிட்டிங்கனாக்கா ஆகாயத்தில் வந்து உங்களுடைய ஆத்மா வந்து மேலே ஊடுருவி அண்ட சராசரங்களை உள்ளே போயிட்டுன்னு வரும்னு வந்து அகத்தியர் வந்து சொல்கிறார். ஸோ இந்த முறைகள் வந்து ரொம்ப ஒரு நல்ல முறைகள் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப Time Travel பண்ணுறது, இந்த எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறது, அடுத்தவங்க என்ன பண்ணி அடுத்தவங்களை பற்றி நம்ம சில சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கிறது, இந்த எதிர்கால விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி வந்து Time Travel பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இது வந்து பார்த்திங்கனாக்கா சித்தர்கள் பண்ண சில மெத்தடு முறைகள். இனி வரும் காலங்களில் Time Travel வந்து வேதியியல், அதாவது வந்து சயின்டிஸ்ட் வந்து எப்படி Time Travel பண்ணுறாங்க, அதை இனி வரும் காலங்களில் சில பகுதிகளை வந்து பார்க்கலாம் பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய சில பகுதிகளை நான் அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா அகத்தியர் செலமிய சாகரங்கிற ஒரு புக்ஸை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் பற்றி சில விஷயங்களை வந்து நீங்கள் புரட்டி புரட்டி பார்க்கையில உங்களுக்கு அதிலே சில விஷயங்கள் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இப்போ அதுவும் இல்லாமல் வாதம், வைத்தியம் இந்த மாதிரி மெத்தடு முறைகளும் அதில் இருக்குது. உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த புக்ஸை வாங்கி படித்து பார்த்து நீங்கள் பயனுள்ளதாக, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அந்த புக்கு வந்து அமையும். ஸோ சில இன்ட்ரெஸ்டிங்கான சித்தர்களை பற்றி சில ரகசியங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.